எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ இல்லை சொந்தக்காரங்களுக்கோ ஷேர் பண்ணி விடுங்க. வெள்ளிக்கிழமையில் மறந்தும் கூட இந்த குழம்பு வைக்காதீர்கள், இந்த சமையல் செய்தால் கடனே வராது, கடன் இருந்தாலும் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. பெரியவங்க இருக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து தொண தொணப்பு மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த வயசுலேருந்து வந்தவங்க தான், நானும் அந்த வயசுலேருந்து வந்தவங்க தான். அதனால் அந்த தொண தொணன்னு இதை மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே, இவங்க சொல்கிற முகூர்த்தம் பழிச்சிருமோ அப்படின்னு கூட நம்ம யோசிப்போம் வீட்டில் இருக்கிறவங்கள பேசும் பொழுது. ஆனால் எனக்கு என் பிள்ளைங்களுக்கு இதை சொல்லித்தரணும், ஏன்னா தெரியாமல் செஞ்சிடுறாங்க. கோவிலுக்கு போகிறாங்க, விளக்கேற்றுறாங்க, சொல்கிற அந்த பரிகாரமெல்லாம் செய்யறாங்க பிள்ளைங்க நம்பிக்கையோட செஞ்சும் நல்லதும் நடக்குதுமா, நல்லாவே இருக்கிறோன்னு சொல்கிறாங்க. அதனால் பிள்ளைங்களுக்கு இதை நம்ம சொல்லணும்னு ஆசை எனக்கு, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் இதை நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா தெரியாமல் இப்போ இவ்வளோ நாளாக நம்ம தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட இப்போ நம்ம இதை இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஓகே தான், நல்ல வேளை இந்த அம்மாவது சொல்லி கொடுத்தாங்களே அப்படின்றது உங்களுக்கு தோணும். நான் எப்பவுமே இது எங்கள் வீட்டில் நடக்கிற விஷயந்தான். இது என்னென்னா, நான் சின்ன வயசில் இருக்கும்போது வாசலில் பாகக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த பாகக்காய் கோலம் போட்டால் அது ஒரு கோலத்தில் வரும், பாகக்காய் வர மாதிரி ஒரு வடிவம் வரும். அது போட்டால் ஒரு நல்ல நாளும் அதுவுமா பாவக்காய் கோலம் போட்டிருக்கு பாரேன். நான் ஒரு வீட்டில் வாடகை இருக்கும்போது அந்த பாட்டி என்னை திட்டினாங்க, எனக்கு நல்லா ஞாபகம் வருது. ஆனால் கல்யாணம் ஆன பிறகு தான் அது நல்ல நாள் அதுவுமா கோலம் போட்டு வேற முடிச்சிடுச்சு, இந்த நேரத்தில் போய் பாகக்காய் கோலம் போட்டு வச்சிருக்க பாருன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க அவங்கமான்னு. என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே, ஓ நம்ம இந்த மாதிரி நல்ல நாளும் பெருநாளில் இந்த மாதிரி கோலங்கள்லாம் போடக்கூடாது போல இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க சிக்கு கோலம், ரொம்ப சிக்கு கோலமாக போட்டு பெரிய பெரிய பிள்ளைங்களை வச்சு பெரிய பெரிய கோலம் போடுவாங்க. அந்த சிக்கு கோலத்தை ஆனால் கரெக்டாக கொண்டு வந்து முடிச்சிருவாங்க. அப்போ ஒரு சிலர் சொல்கிறது உண்டு, ரொம்ப சிக்கு கோலம் போடாத, ரொம்ப சிக்கலாக போய் போய் அப்புறம் பிரச்சனை முடியும் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அப்படி பெரியவங்க சொல்கிறது உண்டு. ஒரு சில விஷயங்கள்லாம் அந்த மாதிரி நம்மளுக்கு சொல்லி தரது உண்டு. இதை செய்யாத, அதை செய்யாத, கதவை ஆட்டாத, கதவு மேலே துணி போடாத, ஈர துணியை எப்போயுமே ஒரு சில பேர் நம்மளுடைய கதவு மேலே காய போட்டுருவாங்க. அந்த மாதிரி இருந்தால் கூட சண்டை வரும். நிறைய பேர் நிறைய விஷயம் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம தெரியுது, நம்ம தெரியாமல் இது வரைக்கும் வச்சுட்டோம், இனிமே நம்ம தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம நாளைக்கு அதை அவாய்ட் பண்ணிப்போம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்மளுக்கு மங்களகரமான ஒரு நாள்.
அந்த வெள்ளிக்கிழமையில் மங்களகரமான நாளில் எப்பவுமே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சிருக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம மகாலட்சுமி இந்த கஜலட்சுமி விளக்கு ஏற்றுறோம் இல்லைங்களா, அந்த தட்டில் பச்சரிசி போட்டு அது மேலே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சு விளக்கேற்றி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி அம்சம். அதுக்கப்புறம் அந்த அரிசி என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரிசி எடுத்து பறவைங்களுக்கு தானமாக போடணும். அதை பச்சரிசி எடுத்து மாவை அரைச்சி கோலம் போடும் பொழுது போடணும். அதுக்காக தான் அந்த பச்சரிசியை அந்த அந்த மாதிரி நம்ம தான தர்மங்கள் இருக்க வேண்டும் நம்ம வாழ்க்கையில். எப்பவுமே தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இந்த கோலம் போடுறதுலேருந்து ஆரம்பிக்குது நம்மளுடைய தானங்கள். முடிஞ்சால் உங்களால் இதை மாதிரி என்னால் போய் ஒரு கோயிலுக்கு போய் என்னால் தானம் பண்ண முடியலமான்னு நினைக்கிறீங்களா? நம்ம தெருவுக்கு டஸ்ட்பின் எடுக்கிறவங்க வருவாங்க இல்லைங்களா, குப்பை வாங்குறவங்க வருவாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 ரூபா, ஒரு நாளைக்கு 2 ரூபா இல்லை 1 ரூபா இல்லை ஒரு 5 ரூபா ஒரு டப்பாவில் போட்டு வைங்க. அவங்களுக்குன்னு ஒரு டப்பா வச்சுக்கோங்க. இதை போட்டு வச்சு மாதம் முடிவில் அதில் எவ்வளோ காசு சேருதோ அந்த காசை எடுத்து அந்த சுத்தம் அந்த எடுத்துகிட்டு போகிறாங்களா அவங்க கையில் கொடுங்க. நீங்கள் அந்த நம்ம தெரு பெருக்கிறவங்க அந்த குப்பை எடுக்கிறவங்கன்னு நம்ம பார்க்காம நிறைய பேர் ஆயுத பூஜை வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு காசு கொடுக்கறது. அந்த மாதிரி இல்லாமல் மாதம் மாதம் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி அந்த ஒரு பணத்தை சேமித்து வச்சு அந்த பணத்தை நீங்கள் அவங்க கையில் கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு செல்வம் சேரலைன்னா நான் ஏன்னு கேளுங்க. சரி, இன்னும் என் சமையலுக்கு விட்டுட்டு அதை போகிறேன், ஆனால் இதெல்லாம் என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லணும், இது நம்ம செஞ்சால் நல்லது, நம்மளால் முடிஞ்சது. இப்போ நீங்கள் ஒரு மோர் விற்கிது, கடைக்கு போகிறீங்க, அங்கே ஒரு மோர் பாக்கெட் வாங்கி வயசான பாட்டி வெயிலில் உட்காந்து விற்பாங்க, அவங்கக்கிட்ட அந்த பாக்கெட்டை ஃப்ரீயாக கொடுங்க. அது ஒரு தர்மம், சரிங்களா? இது முடிஞ்சால் இது ஒரு 10 ரூபாய் தான், அது நம்மளால் முடிஞ்சது. ஒரு இளநீர் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரிலாம் ஒரு அந்த வெயில் நேரத்தில். அப்புறம் உங்களால் முடியுதுன்ற பட்சத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு கூட ஒரு கொடையோ இல்லை ஒரு செருப்போ வாங்கி அவங்களுக்கு தானமாக கொடுங்க. இது வந்து கண்டிப்பாக நம்ம தலையே காக்கும். சரி, நம்மளால் முடிஞ்ச தானங்கள் இதெல்லாம். சரி, இப்போது வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சாம்பார் வைங்க, பருப்பு போட்டு சாம்பார் வைங்க, மங்களகரம் கூடும். அதே மாதிரி இந்த பருப்பு சாம்பாரில் கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். நெய்யை நம்ம நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், என்னம்மா விற்கிற விலைவாசி இல்லைன்னு நினைக்கலாம். நீங்கள் ஆவின் நெய்லாம் ரொம்ப விலையெல்லாம் கிடையாது, திட்டமான விலையில இருக்குது. ஒரு 50-100 ml வாங்கி வச்சிங்கன்னா போதும். பத்திரமா அதை வச்சுன்னு கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைங்க சாப்பாட்லேயே ஆகட்டும் நீங்களாகட்டும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நெய் விட்டு சாப்பிட்ற சாப்பாடு அந்த சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது மங்களகரமான ஒரு உணவு. அது நம்மளுக்கு என்ன பண்ணும், வறட்சி இல்லாமல் ஆக்கும் நம்ம வீட்டில். அதே மாதிரி அந்த நெய்யில் ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்துகிட்டு போய் அந்த காமாட்சம்ம விளக்குலையோ கஜலட்சுமி விளக்குலையோ விட்டு விளக்கேற்றி பாருங்கள், மங்களகரம் கூடும். அப்புறமா இந்த குழம்பு வைக்கவே வைக்காதீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்னா, நிறைய பேர் அன்னைக்கு பார்த்து தான் வெள்ளிக்கிழமைன்னு பார்த்து தான் கார குழம்பை கொதிக்க விடுவாங்க. இதை தயவு செய்து செய்யாதீங்க, காரக்குழம்பு வைக்கவே வைக்காதீங்க.
அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, முருங்கைக்கீரை செய்யலாமா? கீரை முருங்கைக்கீரையை முக்கால்வாசி செய்யவே கூடாதுன்றாங்க வெள்ளிக்கிழமையில. சனிக்கிழமை செய்யலாம். கீரை வகைகளை வெள்ளிக்கிழமையில நீங்கள் தவிர்த்துறது நல்லது. பருப்பு வேக வச்சு அந்த பருப்பில் கொஞ்சம் நெய் விட்டு சாதம் வடித்து எச்சில் படாமல் நீங்கள் வெள்ளிக்கிழமை இந்த சாப்பாட்டை வச்சு நீங்கள் பூஜை பண்ணி பாருங்களேன், நல்ல குடும்பம் உடனே நாளைக்கே வரலமா அப்படி எதிர்பார்க்காதீங்க. நம்மளுடைய சந்ததியர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிள்ளைகள் வளர்ச்சி நல்லா இருக்கும். இந்த சாப்பாடு வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள். பருப்பு, நெய், ஒரு துளி உப்பு, சாதம் இதையெல்லாம் வச்சு சாமிக்கு அதுக்குன்னு ஒரு தட்டு, வெள்ளித்தட்டு வச்சுக்கோங்க. அதில் பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும், கடனே வராது. இந்த கீரை செய்யாதீங்க, காரக்குழம்பு வைக்காதீங்க, பாகக்காய் கண்டிப்பாக செய்யாதீங்க. எதெல்லாம் கசப்பு உணவுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நாளைய தினத்தில் நீங்கள் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னொன்று பண்ணலாம். கடனே வராமல் இருக்கணும்னா அந்த கொண்டக்கடலை இருக்கு இல்லைங்களா, அந்த கொண்டக்கடலை போட்டு குழம்பு வைக்கலாம். எந்த மாதிரி குழம்பு? குருமா குழம்பு மாதிரி வைக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி குருமா குழம்பு மாதிரி வைப்போம் இல்லைங்களா, தேங்காய் போட்டு வைக்கிற அந்த மாதிரி குழம்பு, கொண்டக்கடலை குழம்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாக கடன் வராதுங்க அந்த வீட்டுக்கு. நான் அடித்து சொல்கிறேன், என்னடா இந்த அம்மா இப்படிலாம் பேசுகிறாங்க, இப்படிலாம் சொல்கிறாங்களேன்னு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. கடன் என்பது நம்ம வீட்டில் இல்லாமல் போகும். இதெல்லாம் நம்ம வீட்டில் நம்ம பூஜை அறையிலாகட்டும், சமையலறையிலாகட்டும், அதே மாதிரி பாலை தீய விடாதீங்க, பாலை வறண்டு போக விடாதீங்க. சாதம் வடிச்சிங்கன்னா உடனே நிமித்திடுங்க, சாதத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. எச்சில் பாத்திரங்களை அதிக நேரம் காய விடாதீங்க. இது செஞ்சாலே போதும். வெள்ளிக்கிழமையில் நம்ம வந்து இப்போ நிறைய பேர் விளக்கு வச்ச நேரத்தில் வந்து என்கிட்ட ஒருத்தவங்க அரிசி வாங்கினாங்கம்மான்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், என் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி தான், என்னோடய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி தான், என்னென்னா விளக்கு வச்ச நேரத்தில் நீங்களும் போய் யார் வீட்லேயும் நிற்காதீங்க. நீங்கள் போய் யாருக்கிட்டையும் போய் கையேந்தாதீங்க. எனக்கு அது வேணும் இது வேணும்னு முடிஞ்ச அளவுக்கு கடைக்கு போங்க. இப்போல்லாம் கடை வந்து அதுக்கு முன்னாடியெல்லாம் ஊருக்கு ஒரு கடை தான் இருக்கும், இப்போ அப்படி கிடையாது. தடுக்கி விழுந்தா கடைங்க. அந்த கடையில் போய் நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம அடுப்பில் போடுவோமே, எதுக்கு நம்ம சாப்பாட்டு செய்வோமே. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நம்ம குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும். நான் சொன்ன மாதிரி அந்த கொண்டக்கடலை குழம்பு வச்சு பாருங்கள், நாளைக்கு சாம்பார் வைங்க. அதே மாதிரி வறுக்கிறது, எண்ணெய் இல்லாமல் வாணலில் வறுக்கிற வேலையை நாளைக்கு செய்யவே செய்யாதுங்க. வறட்சியாக இருக்கிற வறட்சியான ஒரு விஷயத்த செய்யாதீங்க. எண்ணெய் விட்டு வறுக்கலாமா? வறுத்துக்கலாம், தவறு கிடையாது. அதே நாளைக்கு பொடிக்கு நுணுக்குனேன் அந்த மாதிரிலாம் நம்ம செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செய்ய வேண்டான்ற. அதனால் இதெல்லாம் நான் சொன்னால் எங்கள் பிள்ளைங்களுக்கு எப்போ பாரு இந்த கடன் பிரச்சனை, ஏன்னா நல்லா பூஜை பண்ணுறோம், நல்ல கோவிலுக்கு போயிட்டு வரோம், ஏன் நம்மளுக்கு இந்த கடன் மட்டும் அடைய மாட்டுது, நமக்கு வர வேண்டிய பணம் மட்டும் ஏன் வர மாட்டுதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வீடியோவாக பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.